Hello viewers, welcome back to Fashion Tex. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் தொடர்ந்து சில joint saree collections பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னா மதுரை சூனா ஸ்டோர் நவீன் பேக்கரிக்கு அப்படியே பேக் சைடு தாங்க. ஸோ இது சூனா store 80 feet road. So 80 feet ரோட்டில் அந்த சூனா மெடிக்கலுக்கு ஆப்போசிட்டில் உங்களுக்கு இந்த பக்கம் பஸ் ஸ்டாப் இருக்கும். சூனா ஸ்டோர் பஸ் ஸ்டாப் இருக்கும். ஸோ பஸ் ஸ்டாப்புக்கு பேக் சைடு இந்த மாதிரி நவீன் பேக்கரி இருக்குது இல்லையா? இந்த நவீன் பேக்கரியை ஒட்டின ரோட்டில், அதாவது யானைக்குலா போகிற ரோட்டில், இந்த மாதிரி ஒட்டின ரோட்டில் நீங்கள் நடந்து வரணும். அந்த ரோட்லேயே நீங்கள் நடந்து வரத்துல ஒரு 4 பில்டிங் தாண்டினீங்க அப்படின்னா ஒரு சின்ன லெஃப்ட் வரும். அந்த லெஃப்ட்டில் கட் ஆக வேணாம், அடுத்தும் தொடர்ந்து நடந்து வாங்க. இன்னொரு 4 பில்டிங் தாண்டினீங்க அப்படின்னா அடுத்த ஒரு லெஃப்ட் கட் ஆகும். பல கடை இருக்கும். பல கடைக்கு ஆப்போசிட்டில் ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கும். இது ரெண்டுக்கும் இடையில உள்ள இந்த ரோட்டில் நீங்கள் கட் ஆகி வரணும். இது வந்து சுகாதார மையத்துக்கு போகிற ரோடு. அதாவது ரெண்டு பில்டிங்கில் உங்களுக்கு சூப்பர் பிராண்ட் அப்படின்னு குழந்தைகளுக்கான இந்த ஷோரூம் தெரியும். அதுக்கு ஆப்போசிட்டில் சக்தி டவர்ஸ்ன்ற பில்டிங் இருக்கும். அதில் மெட்ப்ளஸ் மெடிக்கல் தெரியும். அந்த சக்தி டவர்ஸை ஒட்டி ஒரு ரைட்டில் கட் ஆகும். அந்த ரோட்டில் கட் ஆகிடுங்க. போர்டு இருக்கும், அண்ணா நகர் 12th cross ஸ்ட்ரீட்னு சொல்லி போர்டு இருக்கும். அதில் மூணாவது பில்டிங் இந்த மாதிரி உங்களுக்கு ஃபேஷன் டெக்ஸ் அப்படின்னு சொல்லி சின்னதாக ஒரு போர்டு இருக்கு இல்லையா? இதில் முதல் மாடி தான் நம்மளோட கடை. உள்ளே வந்தீங்க அப்படின்னா கடல் மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கடைக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா எல்லா சாரியும் உங்களுக்கு அழகழகாக தொங்க விட்டுருப்போம். பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி. இதுவே 4 ரோவாக இருக்குது. கீழே ஒரு saree, அதுக்கு மேலே ஒரு saree, அதுக்கு மேலே ஒரு சாரின்னு இந்த மாதிரி ஒவ்வொரு மெட்டீரியல்ஸையும் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு தனித்தனியாக அடுக்கி வச்சிருக்கோம். ஸோ நீங்கள் ஷாப்பில் வரப்போ இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ எந்த saree வேணுமோ நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். ஸோ நீங்களே பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி நீட்டாக அடுக்கி வச்சிருக்கோம். ஃபுல் வியூ நீங்கள் இங்கே வச்சே ஸ்டாண்டில் நிற்க வச்சே நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ எது வேணுமோ எடுத்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்க போகிறீங்க. உங்களுக்குன்னு ஒரு பாஸ்கெட் கொடுத்துருவோம், அதில் வச்சுக்க போகிறீங்க. கடைக்கு நேரடியாக வரப்போ எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை கடைக்கு வர முடியாது அப்படின்றவங்க தொடர்ந்து ஆன்லைன் கலெக்ஷன்ஸ் பாருங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே இந்த மாதிரி நல்ல ஒரு லட்சுமிபதி கலெக்ஷன்ஸ். பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி சாட்டின் பட்டா இருக்கு. இது பாருங்க, நல்ல ஒரு பிளாக் கலர் சாரியில பாடிக்குள்ள ஃபுல்லாவே சாட்டின் பட்டா கொடுத்து அதுல டிஜிட்டல் ஃபிளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. லட்சுமிபதி கலெக்ஷன்ஸை பத்தி நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. நல்ல ஒரு எல்லாரும் இஷ்டப்படக்கூடிய கலெக்ஷன்ஸ். அந்த மாதிரி மெட்டீரியல் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது பிளவுஸ், பாடி, பல்லு. இப்போ நம்ம ஷாப்ல இருக்க முக்கால்வாசி கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு லட்சுமிபதி கலெக்ஷன்ஸ் தான் இருக்கு முக்கால்வாசிக்கு. அந்த அளவுக்கு டைரக்டா வர கஸ்டமர்ஸ் எல்லாருமே ப்ரிஃபர் பண்றது லட்சுமிபதி மெட்டீரியல் தான். பல்லு, இந்த ஆர்கான்சால பாந்தனி பேட்டர்ன், ஜரி பார்டர் இருக்கு. பிளவுஸ் இந்த மாதிரி பிளேனா கொடுத்துருக்காங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் எவ்வளவு பெஸ்டா இருக்குன்னு பாருங்க. அந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அதுக்கேற்ற பல்லுக்கும் ரொம்ப அழகா இருக்கு. எல்லாத்துலயுமே உங்களுக்கு பிளவுஸ் இருக்கு. இது இந்த டைம்ல எல்லாரும் கேட்கக்கூடிய கலர் ஷேட், அதுக்கேற்ற மாதிரியான பல்லு, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபிளாரல் பேட்டர்ன் இருக்கு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் இருக்கு. இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு ஷிபோரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. சாட்டின் பட்டா இருக்கு, ஜரி பாலிஷ் இருக்கு. லட்சுமிபதி சாரீஸை பொறுத்தளவு எப்பவுமே மெட்டீரியல் உங்களுக்கு இந்த அளவுக்கு நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாஃப்ட்னஸோட இருக்கும். லுக் வைஸ் இந்த மாதிரி நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸா இருக்கும். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், யானை உருவம் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி பாலிஷ் இருக்கு. அதுக்கடையில உங்களுக்கு ஜரி லைன்ஸும் இருக்கு. இது பல்லு. ஃபுல்லா வியர் பண்றதுக்கும் உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். அதே நேரத்தில் லுக் வைஸும் நல்ல ஒரு பெட்டரான லுக் கொடுக்கும். இது பல்லு.
பிளவுஸ் நல்ல ஒரு சாஃப்டான ஃபேப்ரிக்ல உங்களுக்கு சிம்பிளான எலிகண்டான லுக் கிடைக்கும். பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க ஜரி லைன்ஸ்க்கும் அதுல இருக்க ஃபிளாரல் பேட்டர்னுக்கும் அட்டகாசமா இருக்குங்க. இதெல்லாம் நீங்க ஃபுல் சாரீஸா பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு 1200 ரேஞ்சுக்கு மேல வரக்கூடிய saree. இது joint saree அப்படிங்கிறதுனாலையும் நீங்க நம்ம சேனல்ல பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படிங்கிறதுனாலையும் இப்போ இந்த மாதிரியான சாரீஸ்க்கு சாதாரணமாக உங்களுக்கு பல்லுன்றது இந்த மாதிரி ஒரு லைன் மட்டும் தான் இருக்கும். பாடிக்குள்ள ஃபுல்லாவே சாட்டின் பட்டா இருக்கு, ஜரி லைன்ஸ் இருக்கு. உங்களுக்கு ஜஸ்ட் 270 கிடைச்சிடுது. இது பிளவுஸ். இப்போ இந்த saree நம்ம லாஸ்ட் டைம் போட்டிருந்தப்போ உங்களுக்கு அத்தனை பேர் கேட்டிருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலர் காம்பினேஷன் இது தடவை உங்களுக்கு திரும்ப வந்திருக்கு. இது பிளவுஸ். சிங்கிள் சாரியா எடுத்தீங்க அப்படின்னா ஷிப்பிங்க்கு உங்களுக்கு 30 ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ண வேண்டியது இருக்கும். இது பிளவுஸ். அதுவே டூ சாரீஸா எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் கிடைச்சிடும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எவ்வளவு பெஸ்டா இருக்குன்னு பாருங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பிளவுஸ். பல்லு இல்லையா பல்லு இல்லையான்னு கேட்காதீங்க. இந்த மாதிரியான சாரீஸ்ல பல்லுன்றது இந்த ஒரு லைன் மட்டும் தான் வரும். அதனால நம்ம அதை மென்ஷன் பண்ண மாட்டோம். பல்லுங்கிறது ஒரு லென்த்தான ஸ்ட்ரெச்சான பல்லுவா இருந்தா மட்டும் தான் நம்ம மென்ஷன் பண்ணியிருப்போம். நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன் இதுல. இந்த மாதிரியான சாரீஸ் நீங்க ஃபுல் சாரியா பர்ச்சேஸ் பண்றப்பயுமே உங்களுக்கு அந்த பல்லுன்றது அந்த லைன்ல தான் இருக்கும். அதை என்ன எக்ஸ்பிளைன் பண்ணேன்னு சொல்லி நம்ம மென்ஷன் பண்ணல. இது பிளவுஸ். பிளவுஸ் கம்பல்சரியாவே எல்லாத்துலயுமே இருக்கும். நம்ம saree எதுலையுமே உங்களுக்கு பிளவுஸ் இல்லை அப்படிங்கிறது இருக்காது. இந்த மாதிரி செப்பரேட்டா, அதாவது saree portion இருந்து உங்களுக்கு செப்பரேட்டா இருந்ததுன்னா மென்ஷன் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டரோட கான்ட்ராஸ்டா வர வேண்டியதுக்கு அதுக்குமே கான்ட்ராஸ்டா வந்துடும். நல்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன், பல்லு, பாடி, பிளவுஸ். நம்ம பிளவுஸ்ன்னு மென்ஷன் பண்ணல அப்படின்னா அதுக்காக பிளவுஸ் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. நம்ம சாரீஸ்ல எதுலையுமே உங்களுக்கு பிளவுஸ் இல்லாம இருக்காது. இந்த மாதிரி பேட்டர்ன்டாவோ கான்ட்ராஸ்டாவோ இல்லாட்டினாலும் ரன்னிங்ல கம்பல்சரி இருக்கும். கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. பிளவுஸ் லட்சுமிபதியை பொறுத்தளவு அதோட ஃபேப்ரிக் தாங்க நல்லா ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாஃப்ட்னஸோட இருக்கும். கடைசி ஒரு 10 பீஸ் தான் இருக்கு அப்படின்னா அதையும் இந்த லட்சுமிபதின்ற நேமுக்காகவே பர்ச்சேஸ் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபேப்ரிக் நல்லா இருக்கும். உள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் இருக்கு. ஸோ எல்லாமே இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபேன்சியான கலெக்ஷன்ஸ்ங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் அந்த saree கலருக்கும் அதில் உள்ள பார்டருக்கும் அதுக்கேற்ற பிளவுஸ்க்கும் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் இருக்கு. பிளவுஸ் எல்லாமே நல்ல ஒரு பெஸ்டான கலெக்ஷன்ஸ்க்கு. அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க ஜரி லைன்ஸ்க்கும் அட்டகாசமா இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே சாட்டின் பட்டா இருக்கு, ஜரி லைன்ஸ் இருக்கு. பிளவுஸ் ஒன்னு ஒன்றும் வியர் பண்ணீங்கன்னா அல்டிமேட்டா இருக்குங்க. நல்ல ஒரு ப்ளூ கலர் சாரியில பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி பாலிஷ் கொடுத்து அதுக்கேற்ற பார்டர் வந்துருது. பல்லு கலர் ஷேட்ஸ் எல்லாமே அல்டிமேட்டான கலர் ஷேட்ஸ். இதுல கொடுத்துருக்கிறது மாவு பிரிண்ட். அதெல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ட்ரெஸ் மெட்டீரியலுக்குலாம் அட்டகாசமா இருக்கும். ஜாயின் சாரீஸ் அப்படிங்கிறது சாரீஸ்க்கு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது பிளவுஸ் நல்ல ஒரு சாட்டின் பட்டாவோட ஜரி லைன்ஸோட இருக்கு. எல்லாமே நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியலுங்க. பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு 2 saree purchase பண்ணாலுமே இன்னொரு 2 saree purchase பண்ணியிருக்கலாமேன்னு தோணும். அந்த அளவுக்கு ஒரு பெட்டரான மெட்டீரியல். இது பாருங்க, நல்ல ஒரு கம்பி ஜரி சாரியில பாந்தனி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பார்டர்ல மயில் உருவம் வருது. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ். அந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அதில் வந்திருக்க ஃபிளாரல் பேட்டர்னுக்கும் அவ்வளோ அட்டகாசமா இருக்குங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாவே கிளிட்டர்ஸ் இருக்கு. இதுல சாட்டின் பட்டாவும் ஜரி லைன்ஸும் இருக்கு. இதுல பாருங்க எந்த அளவுக்கு ஒரு ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு அளவுல பெஸ்டா இருக்குங்க. இது பிளவுஸ், நல்ல ஒரு contrast border, blouse, colour shades எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. இது விசித்ரா ஃபேப்ரிக், பல்லு, பிளவுஸ், பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு சாட்டின் பட்டா இருக்கு. ஒவ்வொன்றும் அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க சாட்டின் பட்டாவுக்கும் ஜரி லைன்ஸ்க்கும் அவ்வளோ அழகா இருக்கு. பாந்தனி பேட்டர்ன், நல்ல ஒரு சாட்டின் பட்டா, பிளவுஸ், பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி நல்ல ஒரு சாட்டின் பட்டா இருக்கு. நல்ல ஒரு பிளாக் கலர் சாரில இந்த மாதிரி பாந்தனி பேட்டர்ன் இருக்கு. மைல்டா பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு contrast border, blouse, contrast border, அந்த பார்டர்ல யானை உருவம் வருது. பல்லு, பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு நல்ல ஒரு விஸ்காஸ் பட்டா இருக்கு. அதுல கிளிட்டர்ஸ் இருக்கு. பிளவுஸ். ஒவ்வொரு சாரியும் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி சாரீஸ்லாம் நீங்க வியர் பண்ணீங்கன்னா எவ்வளவு அழகா இருக்கும்னு. எல்லாமே the best collections. நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி பாலிஷ் இருக்கு. இது பிளவுஸ், பாந்தனி பேட்டர்ன், பிளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாந்தனி பேட்டர்ன், நல்ல ஒரு சாட்டின் பட்டாவோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸோட இருக்கு. கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அட்ராக்டிவான கலர் ஷேட்ஸ். எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அன்னன்னைக்கு நீங்க புக் பண்ற ஆர்டர்ஸ் அன்னன்னைக்கே டிஸ்பேச் ஆயிடும். பிளவுஸ் உங்களுக்கு ட்ராக்கிங் டீட்டெயில்ஸும் வாட்ஸ்அப்லேயே ஷேர் பண்ணிடுவோம். நீங்க தமிழ்நாட்டில் ஒரு மெயின் ஏரியால தான் இருக்கீங்க அப்படின்னா மறுநாளே கூட அந்த பார்சல் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இது பிளவுஸ், நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன். இதுல மாவு பிரிண்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே அந்த கலர் டெக்ஸ்சர் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. நல்ல பாடி ஃபுல்லாவே கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ். நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு ஜரி லைன்ஸ் இருக்கு. பல்லு, கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு டிஜிட்டல் லீஃப் பேட்டர்ன் இருக்கு. இது பிளவுஸ், நல்ல ஒரு கலர் டெக்ஸ்சர் கொடுத்து உள்ள ஃபுல்லாவே விஸ்காஸ் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் வந்துருது. எல்லாமே the best கலெக்ஷன்ஸ்ங்க. பிளவுஸ் எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேல டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம எவ்வளவு கலெக்ஷன்ஸ் கொடுத்தாலும் ஆன்லைன்லயும் சரி, நீங்க டைரக்ட் சேல்ஸ்லயும் சரி, எல்லாரும் கேட்கறது லட்சுமிபதி கலெக்ஷன்ஸ் தான். இது ஒரு ஷிஃபான் ஃபேப்ரிக். இது நல்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன். ஷிபோரி பேட்டர்ன் அப்படிங்கிறது இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஒரு இங்கு கொட்டின மாதிரி, ஒரு கலர் பெயிண்ட் கொட்டின மாதிரி இந்த மாதிரி இருக்கிறது தாங்க. சிலர் பர்ச்சேஸ் பண்றவங்க அங்கங்க எனக்கு கரையா இருக்கு, இங்கு கொட்டின மாதிரி இருக்கு, saree வீணா போயிடுச்சு அப்படின்னு சொல்றீங்க. ஸோ ஒண்ணு அந்தந்த மெட்டீரியல் என்ன, அதோட டெக்ஸ்சர் என்ன, அது எப்படி இருக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சு பர்ச்சேஸ் பண்ணுங்க. இது ஒரு dark grey with dark grey shade. Colour shades எல்லாமே ரொம்ப அருமையா இருக்குங்க. இந்த லட்சுமிபதி சாரீஸ்க்குனே தனி ஒரு ஃபேன் ஃபாலோவிங் இருக்கும் நமக்கு.
ஏன்னா அந்த அளவுக்கு இதோட ஃபேப்ரிக்கும் உங்களுக்கு சாஃப்டா இருக்கும். இந்த மாதிரி நல்லா பேட்டர்ன் பிளவுஸோட கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸோட நல்ல ஒரு ஃபேன்சியான ஆர்டிகலாகவும் வரும். இது பல்லு. நல்ல ஒரு மல்டி கலர்ல உங்களுக்கு ரெயின்போ பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபுல் சாரீஸும் பண்றோம். ஃபுல் சாரீஸா ஃபுல் சாரீஸ்ன்னு சொல்லுவோம், ஜாயின் சாரியா ஜாயின் சாரின்னு சொல்லுவோம். ஒரு நாளைக்கு நமக்கு ஒரு 3000 மெசேஜ் வருது அப்படின்னா அதுல 1000 மெசேஜ் இந்த வீடியோல போட்டிருக்கிறது ஜாயின் சாரியா, இந்த வீடியோல போட்டிருக்கிறது ஃபுல் சாரியான்னு கேட்டு மட்டும்தான். அது நீங்க அந்தந்த வீடியோட டைட்டிலே செக் பண்ணிக்கலாம். ஜாயின் சாரீஸை ஜாயின் சாரீஸ்ன்னு மென்ஷன் பண்ணிருப்போம். நல்ல ஒரு பிளாக் கலர் சாரில இந்த மாதிரி சாட்டின் பட்டா கொடுத்து ஃபிளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் நல்லா சிம்பிளா பாந்தனி பேட்டர்ன் கொடுத்து உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரியான பல்லு கொடுத்துருக்காங்க. அதான் ஒரு சாஃப்டான மெட்டீரியல். இது பல்லு, பாடி. இந்த சீசனுக்கு நிறைய பேருக்கு தேவைப்படும். வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எடுத்து சேல் பண்ணணும் அப்படின்றவங்களும் நல்ல ஒரு மார்ஜின் வச்சு சேல் பண்ண முடியும். நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் வச்சு ஃபிளாரல் பேட்டர்ன் கொடுத்து அட்டகாசமா இருக்கு. பல்லு இதுல சீக்வன்ஸ் கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். அந்த கான்ட்ராஸ்ட் பார்டர்ல உங்களுக்கு மயில் உருவம் இருக்கு. இது பல்லு, பாடி. பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் இருக்கு. இந்த இருக்குல்ல, இது வந்து உங்களுக்கு பிளவுஸ். இந்த மாதிரி ஃபேன்சியா இருக்க சாரீஸுமே உங்களுக்கு சாஃப்டா தான் இருக்கும். இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் இருந்தாலும் சரி, சாரின் பட்டா இருந்தாலும் சரி, லட்சுமிபதி பிராண்டை பொறுத்தளவே எல்லாமே சாஃப்டா தான் இருக்கும். இது பிளவுஸ். நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன்ல பஞ்சு பஞ்சுன்னு சாஃப்டா இருக்கக்கூடிய saree. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு சில்வர் ஜரியில கிளிட்டர் லைன்ஸோட செக்கட் லைன்ஸோட இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பல்லு. பல்லுல உங்களுக்கு பீகாக் உருவம் இருக்கு. இது பிளவுஸ். நல்ல ஒரு பார்டர். பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருக்காங்க. கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸுங்க. அந்த பேஸ் கலருக்கும் அதுல வந்திருக்க டிஜிட்டல் ஃபிளாரல் பேட்டர்னுக்கும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. எல்லாமே நல்ல ஒரு பெஸ்டான கலெக்ஷன்ஸ். பிளவுஸ் நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் இருக்கு. மயில் உருவம் கொடுத்துருக்காங்க உள்ள ஃபுல்லாவே ஃபாயில் பிரிண்ட்ல. இது பிளவுஸ். நல்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன். எல்லாமே நல்ல ஒரு பெஸ்டான கலெக்ஷன்ஸ்ங்க. பிளவுஸ் நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல். எது வேணுமோ செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது பிளவுஸ். நல்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன். இது பல்லு. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, இந்த மாதிரி பார்டரோட நீங்க ப்ளீட் எடுத்து வியர் பண்ணி உட்காந்துருக்கப்ப இந்த மாதிரி தான் இருக்க போகுது. ட்ரெஸ் மெட்டீரியல்லாம் வேணுன்றவங்க இந்த மாதிரி ஷிபோரி பேட்டர்ன் ப்ரிஃபர் பண்ணலாம். நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி மல்டி கலர் பேட்டர்ன் இருக்கு. பிளவுஸும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு மல்டி கலர்ல வந்துருது. செல்ஃப்லயே ஒரு பார்டர் பேட்டர்ன் மாதிரி கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாந்தனி பேட்டர்ன். இதுல பார்டர் ரெண்டு பக்கம் பார்டர்லயுமே உங்களுக்கு மாவு பிரிண்ட் யூஸ் பண்ணிருக்காங்க.
நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன், நல்ல ஃபேடிங் பேட்டர்ன், அதாவது கீழ இருந்து மேல வரைக்கும் நல்ல ஒரு ஃபேடிங் பேட்டர்ன்ல மல்டி கலர்ல உள்ள பேட்டர்ன் கொடுத்து ஜரி லைன்ஸ் கொடுத்து அட்டகாசமா இருக்கு. லைட் கலர்ஸ் வேணுன்றவங்களுக்கு லைட் கலர்ஸ் இருக்கு, டார்க் கலர்ஸ் வேணுன்றவங்களுக்கு டார்க் கலர்ஸ் இருக்கு. பிளவுஸ் எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கங்க. இது பிளவுஸ். அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க ஜரி பாலிஷ்க்கும் சாட்டின் பட்டாவுக்கும் அட்டகாசமா இருக்கு. இது பிளவுஸ். நல்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன் பிளவுஸ். நல்ல ஒரு டார்க் கிரே ஷேட்ல உங்களுக்கு saree கொடுத்து பிளாக் கலர்ல சாட்டின் பட்டா பிளவுஸ் வருது. கலர் ஷேட்ஸ் ஒன்னொன்னுமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸுங்க. பிளவுஸ் நல்ல ஒரு dark grey colour saree blouse. எந்த saree வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் 2 சாரீஸா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா all over India free shipping கொடுத்துட்றோம். கேஷ் ஆன் டெலிவரி வேணும் அப்படின்னா நமக்கு கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளா இருக்கு. இது பிளவுஸ். கேஷ் ஆன் டெலிவரிக்கு சிங்கிள் சாரிக்கு 70 ருபீஸும் அடிஷனல் சாரீஸ் ஒன்று 20 20 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். இது பிளவுஸ். பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு விஸ்காஸ் லைன்ஸோட நல்ல ஒரு அட்டகாசமான கலர் ஷேட். ஆன்லைன் பேமெண்ட் பண்ண முடிஞ்சவங்க ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஹோல்சேல் பிரைஸ் தான் ரீட்டைல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ற எல்லாருமே ஹோல்சேல் கஸ்டமர்ஸ் தான். இது பிளவுஸ். பெரும்பாலும் சின்னதாக வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணக்கூடியவங்க தான் நம்மளோட கஸ்டமர்ஸ் எல்லாருமே. ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரீஸை இந்த மாதிரி வித் பிளவுஸோட 2 சாரீஸா எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட உங்களுக்கு ஜஸ்ட் 540 கிடைச்சிட போகுது. சிங்கிள் சாரியா எடுக்கிறீங்க அப்படின்னாலுமே 270 + 30 rupees shipping extra வரப்போகுது. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே விஸ்காஸ் லைன்ஸ் இருக்கு. நல்ல ஒரு பிளாக் கலர் சாரியில டிஜிட்டல் ஃபிளாரல் பேட்டர்ன் கொடுத்து சாட்டின் பட்டா இருக்கு. பிளவுஸ் பாந்தனி பேட்டர்ன், பாந்தனிலே ட்ரிபிள் கலர் ஷேட். எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.